அவர் சொன்னார், ஒரு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கே தான் படுத்து இருக்கிறாரு. படுத்து எழுந்து பார்க்கும்போது அந்த வெள்ளை முடி போட்டு ஒரு உருவம் மாதிரி அப்படியே வந்தது. குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்பட்டுள்ளது. அதாவது தன்னுடைய வேலை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கு திருப்பி அதே வேலை வந்து வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த இடத்துல அந்த சிறப்பு என்னன்னா, இந்த இடத்துல வந்து ஜீவ சமாதியத்தில் வந்து நம்ம இங்கே சன்னிதானத்தில் உட்காந்து தியானம் பண்ண வேண்டும். தியானம் பண்ணும்போது தங்கள் குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாக இருந்துட்டு நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே இப்போ அதே போல் கடன் தொல்லை, நோய், இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தில் இது இப்போ அல்லல் பட்டு இருப்பவங்களுக்கெல்லாம் இந்த இடத்திற்கு வந்து பூஜையில கலந்து கொண்டு இங்கே தியானம் பண்ணும்போது அதனுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைக்கிறது ஜீவ சமாதியில். திருப்பத்தூர் மாவட்டம் Ambur வட்டம் பச்சகுப்பம் கிராமத்தில் பாலாற்றங்கரையில் தென்கரையில் அமைந்துள்ள ஈரோஜ் மகான் குருஜி ஜீவசமாதி இருக்கும் இடம் இது. குரு அருள் இருந்தால்தான் திருவருள் பெற முடியும். அந்த வகையிலே திருமூல தனது திருமந்திரத்திலே தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருமேனி செப்பல், தெளிவு குருவின் திருமேனி கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே என்று மிக அழகாக திருமூலர் அந்த திருமந்திரத்திலே சொல்லியிருப்பார். குரு அருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும். நாம் இறைவனை நேரடியாக பார்க்க முடியாது. ஒரு நல்ல குரு மூலியமாக தான் இறைவனை நாம் தேட முடியும்.
ஹர நம பார்வதி பதே ஹர நம
ஹர மகாதேவா,
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம்
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் என்னொருவனாய் போற்றி,
அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்
கண்ணார் அமுதகடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் குருவே நமச்சிவாய.
ஓம் குருவே நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்
ஓம் குருவே ஈரோஜ் மகாராஜ சித்தசாமியே போற்றி ஓம் நமச்சிவாய.
போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய.
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம.
ஸ்டார்ட்னா.
எங்கள் பேர் சிவாஜிராவ். அவருடைய வம்சாவளி ஈரோஜ் மகாராஜருடைய வம்சாவளியில் தான் இருக்கிறோம். பிரதோஷம் மாதம் மாதம் வர ப பிரதோஷம், பௌர்ணமி, குரு பூஜை, சித்திரை மாதம் குரு பூஜை, அன்னாபிஷேகம் சீரும் சிறப்புமாக செய்கிறோம். நாலு கால பூஜை, பிற சிவராத்திரி, ஆண்டு விழா எல்லாம் சிறப்பாக செய்கிறோம். இந்தபடியாக எல்லாம் எந்த ஒரு குறையில்லாத நல்லபடியாக செஞ்சுன்னு இருக்கிறோம். அமாவாசை பூஜை முனீஸ்வரனுக்கு பண்ணுறோம். இங்கே மூணு மூணு பூஜையும் நடக்குது. பிரதோஷம் ரெண்டு பூஜை, பௌர்ணமி கலச அபிஷேகம் பூஜையை பண்ணுறோம். பௌர்ணமி பௌர்ணமிக்கு எந்த பௌர்ணமிக்கு தடை இல்லாத நல்லபடியாக போயின்னு இருக்குது. காசிலேருந்து அகோரிங்க தானாகவே வந்தாங்க. அங்கே ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. ஒரு முறை பதிமூணு பேர் வந்தாங்க, ஒரு முறை நாலு பேர் வந்தாங்க.
எல்லாம் நல்லா இருக்குது இங்கே. அச்சா டெம்பிள் அச்சா டெம்பிள்னு சொல்லிட்டு போகிறாங்க. நல்லா பௌத்த அச்சான்ட்டு போகிறாங்க. கர்நாடகார கர்நாடகார வந்து இங்கே சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப ಚೆನ್ನಾಗಿದೆ, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்க வந்தாங்கன்னா.
மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவானாய் போற்றி. அந்த வகையிலே இந்த பச்சைக்குப்பத்து கிராமத்தில் மிக அழகாக அந்த பாலாற்றங்கரையிலே அமைந்துள்ள ஜீவசமாதி குருஜி ஈரோஜ் மகானுடைய இந்த சன்னிதானத்திலே பிரதி மாதம் பிரதோஷ காலத்திலேயும் பூஜைகள் நடைபெறுகின்றன. நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் மிக சிறப்பான முறையிலே சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை காட்டு அதன் பிறகு அன்னதானம் வழங்கப்படுகின்றன. அதன் பிறகு பௌர்ணமி தினத்திலேயும் யாக வேள்வி பூஜை மாலை நேரத்திலே தொடங்கி சுவாமிக்கு புனித நீர் அபிஷேகம் நடைபெற்று அந்த பூஜைகள் நடைபெறுகின்றன. பல ஊர்களிலிருந்து இந்த ஜீவசமாதி இருக்கும் இடத்திற்கு பக்த கோடிகள் அனைவரும் வருகை புரிகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய அஸ்த நட்சத்திரம் அது குரு பூஜை. அந்த விழா இங்கே இந்த இடத்துல வந்து யாக வேள்வி பூஜை நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் நடைபெற்று மிக சிறப்பான முறையிலே இந்த இடத்திலே வந்து அந்த குரு பூஜை விழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் நடைபெறுகின்றன. பல ஊர்களிலிருந்து குருமார்களும் சித்தர்களும் இந்த இடத்திற்கு வருகை புரிந்து சிறப்பிக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கிருஷ்ணகிரி மாவட்டம் காலபைரவர் கந்திகுப்பம் தவத்திரு காலபைரவ சுவாமிகள் இந்த இடத்திற்கு இரண்டு முறை வருகை தந்து மிக சிறப்பான முறையிலே அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஆசிரியர் வழங்கி இருக்கிறார்கள். அதே போல் எந்த ஊர்களில் இருக்கும் பக்த கோடிகளும் இந்த இடத்திற்கு கேள்விப்பட்டு வருகிறார்கள். இந்த இடத்தில் அந்த சிறப்பு என்னன்னா, இந்த இடத்துல வந்து ஜீவ சமாதியத்தில் வந்து நம்ம இங்கே சன்னிதானத்தில் உட்காந்து தியானம் பண்ண வேண்டும். தியானம் பண்ணும்போது தங்கள் குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாக இருந்துட்டு நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்பட்டுள்ளது. அதாவது தன்னுடைய வேலை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கு திருப்பி அதே வேலை வந்து வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதே போ அதே போல் கடன் தொல்லை, நோய், இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தில் இது அல்லல் பட்டு இருப்பவங்களுக்கெல்லாம் இந்த இடத்திற்கு வந்து பூஜையில கலந்து கொண்டு இங்கே தியானம் பண்ணும்போது அதனுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைக்கிறது ஜீவ சமாதியில. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பச்சைக்குப்ப கிராமத்திலே எழுந்தருளியுள்ள குரு பகவான் ஈரோஜ் மகானுடைய அருள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கிறது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஐயா வந்து இந்த இடத்துல ஜீவ சமாதி ஆனார். அதன் பிறகு பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இந்த இடத்திற்கு அடியேன் வரும்போது ஒரு பெரிய ஏரியூர் என்ற ஒடுக்குத்தூர் தாண்டி ஒரு இட கிராமத்தில் நான் வழிபாடு இல்லை வழிபாடுக்கு செல்லும் போது அங்கே சிவபாதம் ஐயா என்ற சித்தர் ஒருத்தர் என்னுடைய பக்கத்தில் இருந்தார். அப்பொழுது இது குரு பூஜையை நடைபெறுகிறது பச்சைக்குப்பத்தில், நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் பணித்த காரணத்தினால் அது முதல் கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலையும் இங்கே தான் வந்து திருவாசகத்தை ராகத்தோடு நான் பாடி அந்த பயிற்சி எடுத்து வர அவ்வளோ சிறப்பு குருவினுடைய ஆசி கிடைக்கின்றன. அவர் சொன்னார், ஒரு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கே தான் படுத்திருக்கிறாரு. படுத்து எழுந்து பார்க்கும்போது அந்த வெள்ளை முடி போட்டு ஒரு உருவம் மாதிரி அப்படியே வந்தது. கண்ணை இப்படி சிமிட்டி திருப்பி பார்க்கறதுக்கு பார்த்தா அந்த உருவம் மறைஞ்சிடுச்சுன்னு சொல்கிறார். அவ்வளோ சிறப்பு இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. ஐயா அவருடைய சொன்னதுக்கிணங்க இந்த இடத்துக்கு அடியன் நான் ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் சரி, இப்போ பௌர்ணமி விசேஷ நாட்களை வந்து செய்கிறோம். அதே மாதிரி பக்தர்கள் வந்து பூஜை செய்து செல்கின்றார்கள். அவ்வளோ சிறப்பு. இது பனைமரம், பனைமரமும் அரச மரமும் ஒன்றா சேர்ந்து இருக்குது. அதே மாதிரி ஆலமரமும் பனைமரமும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது. இரட்டை பனை பனை பனைமரம் கூட இங்கே இருக்குது. இதுதான் சிறப்பு இந்த இடத்துல. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன், அது தனியாக ஒரு கோயில் எழுப்பி அதுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று அதுவும் அமாவாசை தினத்தில் மாலை வேளையில் அந்த பூஜை நடைபெறுகின்றது. அதன் பிறகு நாக தேவதைகள் இருக்கிறது. சிறப்பு. இந்த இடத்துல வந்து நிறைய பக்தர்களுக்கு தன்னுடைய குறைகளெல்லாம் வேண்டி அந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி ஆகி மிக சிறப்பான முறையில் போது கோயிலை நிர்வகித்து வருபவர்கள் சிவத்திரு சிவாஜி ராவ் அவர்களும் சிவத்திரு நடராஜ சுவாமி அவர்களும் வந்து இது ரெகுலராக வந்து இந்த கோயிலுடைய பூஜைகளும் மற்ற விசேஷ பண்டிகை தினங்கள் எல்லாம் சிறப்பாக செஞ்சுன்னு வராங்க. ஆக இந்த சிறப்பு வாய்ந்த இந்த பச்சைக்குப்பம் கிராமத்தில் பாலாற்றுகரை தென்கரையில் அமைந்துள்ள இந்த jeeva samadhi குருஜி மகானுடைய பரிபூர்ண ஆசை எல்லாருக்கும் பெற்று அஷ்ட அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்டமா சித்திகளும் பதினெட்டு சித்தர்களுடைய அருளாலும் ஞான குருமார்களுடைய அருளாலும் சப்த மாதாக்கள் சப்த ரிஷிகள் ஞானிகள் யோகிகள் தவசிகள் அவருடைய அருளால ப பரிபூர்ணமாக நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாக்கியம் பெற்று இந்த பெரும்பொங்கல் தை பெரும்பொங்கல் அன்று ஐயா வந்திருக்கிறாரு. யூடியூப் ஆம்பூர்லேருந்து வருகிறார்கள். அவர் பொன்னா திருவடிகளை வணங்கி இந்த ஆலயத்தினுடைய பெருமையெல்லாம் வெளியில் போகணும். வெளியில் வந்து போய் மற்ற பக்த கோடிகள்லாம் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணி தங்களுடைய குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்து செல்லும்படி இந்த நல்ல ஒரு நாளில் இங்கே வருகை பொருந்த இவருக்கும் நன்றி சொல்லிட்டு குருவினுடைய ஆசையும் இறைவனுடைய ஆசையும் பரிபூர்ணமாக ஒன்று சேர்ந்து கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி வணங்குகின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம், அதுவே தவம்.